மக்கள் போராட்டக்கள முன்னணி இன்று ஏற்பாடு செய்திருந்த ஊடக சந்திப்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கருத்துக்களுக்கு பதிலளிக்கப்பட்டது.
டக்ளஸ் பீரிஸ் இந்த கொலை தொடர்பாக அவருக்கு வழங்கப்பட்ட பதவி உயர்வுகள், அவருக்கு வழங்கப்பட்ட போலி கடவுச்சீட்டுகள் எல்லாத்திற்கும் பின்னால் ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஆதரவும் அவருடைய கையும் இருப்பதாக பல குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது. அவர் அனுப்பிய சத்திய கடுதாசியிலே குறிப்புகள் இருக்கின்றது. அவர் அப்படி கூறியும் இருந்தார். எனவே இந்த பிரதான கொலை சந்தேக நபராக இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய பின்புலத்திலே அரச போலீஸைச் சேர்ந்த டக்ளஸ் பீரிஸ் முதலாவது சாட்சியாக இருக்கும் இந்த இடத்திலே கைத்தொழில் பேட்டையில் இருக்கக்கூடிய வீடுகளுக்கும் அந்த வீட்டிலே சில வீடுகளுக்கும் ரணில் விக்ரமசிங்க பொறுப்பாக இருந்துள்ளார் என்று பட்டலந்த அறிக்கையில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த பொறுப்பையும் ரணில் விக்ரமசிங்க என்று தட்டி கழிக்கின்றார். எனவே பட்டலந்தவினுடைய முகாமினுடைய வதைகள் தொடர்பாக பிரதானமான ஒரு புகைப்படமாக இருக்கின்றது. டக்ளஸ் பீரிஸினுடைய இரண்டு பிள்ளைகளும் ஒரு பாதிக்கப்பட்ட கொடூரத்திற்குள்ளான சித்திரவதைக்குள்ளான ஒரு நபருக்கு அருகிலே துப்பாக்கிகளுடன் நிற்கும் இந்த படம் பிரதானமான விடயத்தை இங்கு எங்களுக்கு சுட்டி காட்டுகின்றது. எனவே டக்ளஸ் பீரிஸினுடைய குடும்பமும் அவருடைய 18 வயதை கூட அடையாத அந்த காலத்திலிருந்து அவரது இரண்டு மகன்மாரும் இந்த சித்திரவதையில் பங்கெடுத்திருப்பது அவர்கள் குடும்பமாக ஏனைய மனிதர்களை கொலை செய்து சித்திரவதை செய்து ஆனந்தத்தை அனுபவித்துக் கொண்டிருந்திருக்கின்றார்கள் என்பதை சுட்டிக்காட்டுகின்றது. இந்த குற்றச்சாட்டுகளிலிருந்து ரணில் விக்ரமசிங்க வெறுமனே வார்த்தை ஜாலங்களை பயன்படுத்தி தப்பிக்க முடியாது. குறிப்பேட்டில் இருக்கின்ற இந்த ஆணைக்குழுவினுடைய விளக்கத்திற்கு அமைவாக சரியான தண்டனைகளை இந்த மனிதர்களை கொலை செய்த குற்றத்திற்காக, துன்புறுத்திய குற்றத்திற்காக, சித்திரவதை செய்த குற்றத்திற்காக இவர்களுக்கு வழங்கியே ஆக வேண்டும்.